இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, இருக்கிறவர் நானே, நானாக எதையும் செய்வதில்லை, மாறாக தந்தை கற்றுத்தந்த இதையே நான் எடுத்துரைக்கிறேன் என்பதை அறிந்து கொள்வீர்கள். என்னை அனுப்பியவர் என்னோடு இருக்கிறார், அவர் என்னை தனியாக விட்டுவிடுவதில்லை. நானும் அவருக்கு உகந்தவற்றையே எப்போதும் செய்கிறேன் என்று நீர் சீடர்களை பார்த்து கூறுவதை இன்றைய வாசகத்தில் வாசிக்கிறேனே. நீர் தந்தையுள்ளும் தந்தை உம்முள்ளும் இருப்பது போல, நீர் தந்தைக்கு உகந்தவற்றையே செய்வது போல, நானும் உமக்கு விருப்பம் உள்ளவற்றையே உம்முடைய திட்டத்திற்கேற்ப நடப்பதன் மூலம் உம்மில் ஒன்றித்திருக்கும் கிருபையை எனக்கு தாரும் ஐயா. எனக்கு ஜெபிக்க கற்றுத்தாரும் இயேசுவே. என்னை தனிமைப்படுத்தி விடாதேயும், உம்மை விட்டு விலகி போக என்னை ஒருபோதும் அனுமதியாதேயும். ஆண்டவரே, என் விருப்பத்திற்கு என் ஆசைக்கேற்றவாறு நான் என்னுடைய வாழ்க்கையை நகர்த்தாமல் உம்முடைய வார்த்தைகளை பின்பற்றி உம்மோடு என்றும் இணைந்து பயணிக்கும்படி என்னை உம்முடைய கண்ணின் கருவிழி போல காத்து வழிநடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.